எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமே சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை இன்று பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு திசை. வடக்கு திசை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் இன்று பால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்றைய திதி திரையோதசி திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் மாலை ஏழு மணி வரை, பின்பு அனுச நட்சத்திரம். யோகம் சுகர்மம் நாம யோகம் மதியம் மூணு மணி முப்பது நிமிடங்கள் வரை, பின்பு திருதி நாம யோகம். கரணம் கரிசை கரணம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் மீனராசி ரேவதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், தனுசு ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. இதுதான் உங்களுக்கு உண்டான செலவு. ஒரு இருபத்தஞ்சு ரூபாக்குள்ளதான் வரும். ஓகேங்களா? இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாள் அமையும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு.
சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டியது எழுபத்தி ஏழு. இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் முழு நம்பிக்கையோட செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டுக்கு பலன் தான் பார்க்குறோம். இன்னைக்கு கன்னி ராசியில தொடர்ச்சியை வந்து பார்க்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க தாயை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கொஞ்சம் புத்திசாலியாகவும் இளமையான தோற்றம் இருக்கிறத பத்தி நான் நேற்று பார்த்தோம். நரம்பு சம்பந்தப்பட்ட வீக்னஸ் மட்டும் தான் அவங்களுக்கு கொஞ்சம் மைனஸ் பாயிண்டா இருக்கும். ஓகேங்களா? இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம்ங்கிறது கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். ஓகேங்களா? எதிரிக்கு பலம் வந்து குறையும், வெற்றி உண்டு. கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. எதிரிக்கு வந்து பலம் குறையும். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களோட மூத்த சகோதர சகோதரி யாரு இருந்தாலும் ஓகேங்களா, அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடு வரும் அல்லது எதிராக சில விஷயங்களை வந்து செய்வாங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல நோய் நொடி வராது. வந்தாலும் போகிறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும். அதாவது நார்மலா வந்து சளி, இருமல், காய்ச்சல் எதுவுமே வராது. அப்படி ஒருவேளை வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் போறது, ஒரு வாரம் பத்து நாள் கூட ஆகும். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த எதிரியை வெல்ல முடியாதுன்னு சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா. அதனால எதிரியை நீங்க அதிகமாகவும் உருவாக்கிட்டு போகக்கூடாது. ஏன்னா ஒரு சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா அது பிளஸ்ஸாகவும் இருக்கு, கொஞ்சம் மைனஸாகவும் இருக்கு. ஆனா மற்ற கிரகங்களை ஆராயும் போது வந்து பாத்தீங்கன்னா எதிரியை கொஞ்சம் போராடி ஜெயிக்கிற மாதிரி தான் வருது. ஓகேங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா பொதுவா எதிரி இல்லாம வாழ்ந்துட்டு போறது சிறப்பு கன்னி ராசி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வயதான பாட்டிமார்கள் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் மதிச்சு நீங்க நடக்கணும். ஓகேங்களா? கவனமாக பேச்சுவார்த்தை வந்து இருக்க வேண்டும். கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண அமைப்பு வந்து யோகம் உண்டு. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் திருமண அமைப்பு உண்டு. எந்த வரன் பார்த்துட்டு வேணான்னு சொன்னாங்களோ அதே வரனை தான் திருப்பி வந்து முடிப்பாங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு. எதனாலனா கன்னிக்கு ஏழாம் இடம் குரு பகவான், அவர் வந்து வக்ரகதியில இருக்கனால எந்த வரன் பார்த்தாங்களோ வேண்டான்னு சொல்லி முன்னாடி போயிருப்பாங்க, மீண்டும் அதே வரன் வந்து வரும். ஓகேங்களா? அப்படி வந்தா நீங்க திருமணம் கட்டாயம் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரக பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இவங்களோட தந்தையோட இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாகவும் அன்பாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருப்பாங்க. தாய் தந்தை ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பாங்க. கன்னி ராசியில பிறந்தவங்களோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருப்பாங்க. தீர்த்த யாத்திரை போகக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆண்டு வந்து அதிகமா உண்டு.
அதே மாதிரி கன்னிராசியில பிறந்தவங்களோட தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேண்டிய உதவி எளிதில் கிடைக்கும். அவங்க அப்பா வந்து கொடுத்து வச்சவங்கன்னு எடுத்துக்கலாம். ஆஹ் எல்லா விதமான லாபமும் வரும். பையன் சம்பாதிக்கக்கூடிய ஆஹ் பணமும் வரும். பெண்கள் சம்பாதிக்கக்கூடிய பணமும் வந்து அப்பா கையில வந்து வரும். லாபம் அனைத்துமே தந்தையோட கைக்கு தான் வரும். கன்னிராசியில பிறந்தவங்களோட குழந்தைகள் இருந்துச்சுன்னா அவங்களோட அப்பாவுக்கு இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் பொற்காலம் நம்ம எடுத்துக்கலாம். அரசு வேலையில இருக்கவங்களுக்கு வந்து நல்ல ஆதாயம் உண்டு. அரசாங்க வேலையில இருக்கவங்களுக்கு நல்ல அமைப்புகள் வந்து உண்டு. ஆஹ் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமைப்புங்கிறது வந்து வேலையிலும் சில இடையூறுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும், இல்லாமனா கிடையாது. ஆஹ் அல்லது வந்து பாத்தீங்கன்னா வேலை எளிதில் கிடைக்கும், அந்த வேலையை வந்து விட்டுருவாங்க. ஏன்னா இங்க குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல வக்ரத்துல இருக்கிறனால ஆஹ் ஆட்டோமேட்டிக்கா வேலையில வந்து ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வந்து கிடைக்கும். ஆனா அந்த வேலைக்கு வந்து சரியா போக மாட்டாங்க. சின்ன சின்ன இடையூறுகள் வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு மீண்டும் ஒரு வேலையை வந்து போகிறதுக்கான அமைப்புகள் வந்து ஏற்படும். ஆஹ் திருமணத்துக்கு பிறகு வேலை மாற்றம் வரும். இப்ப ஒரு வேலையில இருக்கிறாங்க அப்படின்னா கன்னிராசிக்கு திருமணம் கைகூடும். கை கூடின பிறகு பாத்தீங்கன்னா அதுல இருந்து வேற வேலைக்கு வந்து மாறக்கூடிய அமைப்பும் வந்து உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால இவங்க தியானம் பண்ணி எதையுமே வந்து காரியம் வந்து சாதிக்கலாம். இப்ப கன்னிராசியில பிறந்து ரொம்ப நாளா வந்து திருமணமே ஆகல சார், குழந்தை பாக்கியமே இல்லைன்னா அவங்க வந்து தியானம் தினைக்கும் காலையில நாலரை டு ஆறு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தியான பயிற்சி, கண்ணை மூடி வந்து ஏதாவது ஒரு சித்தர்கள் நினைச்சு வழிபாடு பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அவங்களோட முன்னோர்கள் ஆசீர்வாதம், சித்தர்களோட ஆசீர்வாதம் கன்னிராசிக்கு இந்த தடவை முழுமையாக உண்டு. ஆனா அவங்க வந்து தியானத்தில் ஈடுபடணும். ஓகேங்களா? நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்வாங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். நீண்ட தூரம் பயணம், தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய பயணங்கள், காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி கேரநாத், இந்த மாதிரி வெளியூர் போறதுக்கான வாய்ப்புகள், தீர்த்த யாத்திரை செல்றதுக்கான அமைப்புகள் வந்து கன்னிராசிக்கு அதிகமாக உண்டு. கன்னிராசியை தொடர்ச்சியான பலன்கள் வந்து நாளைக்கு மீண்டும் நம்ம வந்து பார்ப்போம். மாணவர்களுக்கு, அரசியல் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டீப்பா நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.